Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்மளோட டெய்லி லைஃப்க்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் சேனலில் வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக வெந்தயத்தை எடுத்து இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா கருகி போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலருக்கு மாற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பேனில் கடுகு வந்து நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிக்கும் போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு டக்குன்னு மூடி போட்டுட்டிங்க அப்படின்னா வெளியில் தெரிக்காமல் இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா இந்த மாதிரி ரெண்டுத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு தனித்தனியாக பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து நைஸாக பவுடர் பண்ணக்கூடாது, நல்லா கொரகொரப்பாக பவுடர் பண்ணி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல லைஃப் வரும். இந்த ரெண்டு பவுடரையும் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மாங்காய் சீசன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக எல்லாருமே மாங்காய் ஊறுகாலாம் தாளிப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மாங்காய் ஊறுகாய் தாளிச்சதுக்கப்புறமா ஃபைனலாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடி, கூடவே கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா மாங்காய் ஊறுகாய் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். மாங்காய் ஊறுகாய் எப்போவுமே தாளிக்கும் போது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி தாளிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மினிமம் வந்து 1 வீக் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி மாங்காய் ஊறுகாய் ரெசிபி கூட நம்மளோட சேனலில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். எப்பயுமே சாம்பார் வைக்கும் போது சாம்பார் வச்சு முடிச்சதுக்கப்புறமா ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடியும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனியா தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நீங்கள் வைக்கிற சாம்பார் நல்ல மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான், இருந்தாலும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே ப்ரெட்டெல்லாம் வாங்கும் போது இந்த மாதிரி டேக் போட்டு தான் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த டேக் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ப்ரெட்டை வந்து யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம அப்படியே ஓப்பனில் வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டான மாதிரி ஆகிடும். சம்டைம்ஸ் வந்து பதத்து போன மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு டேக் இல்லைன்னா கவலையே இல்லைங்க. இந்த மாதிரி நல்லா சுருட்டிட்டு அந்த கவரை வந்து மேலால் இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ப்ரெட்டு வந்து உள்ளே வந்து நமத்து போகாமல் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹார்டாகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சம்டைம்ஸ் வந்து நம்ம நிறைய குவான்டிட்டியில் எக்கெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா எக் ட்ரே வந்து நமக்கு பத்தலை அப்படின்னா கவலையே இல்லைங்க. இந்த ஒரு டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஃபுட்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னா பாக்ஸ்லாம் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த பாக்ஸ் எல்லாம் தூக்கி போடாமல் அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்டர் கேனுடைய அந்த மூடி இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து இந்த மாதிரி உள்ளே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து எக்கை வந்து இந்த மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். எக் ட்ரேயில் இடம் இல்லை அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஒரு பாத்திரத்தில் மொத்தமாக போட்டு வைப்போம். சம்டைம்ஸ் வந்து கை தவறி கீழே விழுறதுக்கோ இல்லை ஒன்னோடு ஒன்று வைக்கும் போது உடையிறதுக்கோ சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேஸ்ட் பாக்ஸும் வேஸ்ட் மூடியும் வச்சு நம்ம ஆர்கனைஸ் பண்ணி அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸை வச்சு நல்ல மணக்க மணக்க டேஸ்டியான ஒரு வெஜிடபிள் பிரியாணி செஞ்சிடலாமா? 2.5 கப் பாஸ்மதி ரைஸாக ஊற வச்சிருக்கேன். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி புதினா, கொத்தமல்லி, காரத்துக்கு ஏற்றா போல் பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கொரகொரப்பான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கோங்க. 3 பெரிய வெங்காயத்தை தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. 1 table spoon ginger garlic paste add பண்ணி வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 4 தக்காளி பழத்தை நீல வாக்கில் தின்னா ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே கேப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்ககிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் அவைலபிளாக இருக்கோ அது எல்லாமே சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். 1:2 ரேஷியோவில் வாட்டர் ஆட் பண்ணிட்டு ஊற வச்சிருக்கிற பாஸ்மதி ரைஸும் ஆட் பண்ணிக்கலாம். லிட் க்ளோஸ் பண்ணி 15 மினிட்ஸுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக தம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கசூரி மேத்தியை க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக லெமன் வாட்டரில் கொஞ்சமாக கலர் பவுடர் மிக்ஸ் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். 20 மினிட்ஸ் தம் போட்டுட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்ல மணக்க மணக்க நல்ல டேஸ்டியான வெஜிடபிள் பிரியாணி அருமையாக ரெடி ஆகிடும். ஸோ லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. Boiled egg, onion raita, mint chutney கூட வச்சு சர்வ் பண்ணும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஏதாவது பருப்போ இல்லை பயரோ ஊற வச்சு வச்சுருப்போம். ஏதாவது நம்ம ஒரு அர்ஜென்ட்டாக வேலையாக வெளியில் போகிறோம் அப்படின்னா நம்ம ஊற வச்சதை நம்மளால் எடுத்து யூஸ் பண்ண முடியாது. நம்ம சட்டுன்னு என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைப்போம். நம்ம எப்பயுமே ஊற வச்சு அந்த தண்ணியோடு அப்படியே எடுத்து உள்ளே வச்சோம் அப்படின்னா நுரைச்சி போய் புளிச்சு போன மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த பருப்பு பயருடைய டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா மாறி போன மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு 2 to 3 times கிட்ட வாஷ் பண்ணிவிட்டு வேறு ஒரு தண்ணியை மாற்றிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ் தாங்க இது. சாம்பாருக்கு தேவையான எல்லா பொருளையுமே குக்கரில் நான் சேர்த்துருக்கேன். 1 பாட் சாம்பார் ரெசிபி தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். அதே போல் குக்கரில் எந்த ஒரு ரெசிபி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலுமே 1 இன்ச் அளவுக்கு கேப் விடணும். மேலே வந்து ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நீங்கள் வைக்கவே கூடாது. ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணால் கூட குக்கர் வந்து ரொம்ப பொங்கி வழியறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ 1 இன்ச் அளவுக்கு கேப் விட்டுக்கோங்க. இப்போ மூடியில் குக்கிங் ஆயில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கையால் எல்லா இடத்துலையுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. அந்த கேஸ்கெட்லாம் போடுறோம் இல்லையா, ஸோ அந்த இடத்துல நல்லா வந்து அப்ளை பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு கேஸ்கெட் போட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி செய்யறதுனால நமக்கு என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா குக்கரில் நம்ம எந்த ஒரு பொருள் வச்சாலுமே அது பொங்கி வழியும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் குக்கரை மூடினதுமே மேலே வந்து விசில் போடக்கூடாது. கொஞ்சமாக வந்து ப்ரெஷர் வந்து வெளியில் வர ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் விசில் போடணும். நம்ம உடனே போட்டுட்டோம் அப்படின்னா உள்ள அடப்பு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நமக்கு தெரியாமல் போயிடும். இப்போ விசில் வச்சிருக்கேன் பாருங்கள், கொஞ்சம் கூட பொங்கி வழியவே இல்லை. குக்கரை எப்படி ப்ராப்பராக சேஃப் அண்ட் செக்யூர்டாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ரிலேட்டடாக ஒரு வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ குக்கரில் விசில் வைக்கும் போது பாருங்கள், உள்ளே வச்சிருக்கிற அந்த சாம்பார் ரெசிபி கொஞ்சம் கூட பொங்கி வெளியில் வரவே இல்லை. சில டைம் வந்து குக்கர் நம்ம மூடி வைக்கும் போது நல்லா பொங்கி நல்ல நுர மாதிரி வெளியில் அப்படியே வந்திருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வராமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம மூடி போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த மூடியில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி தான் நம்ம மூடி போட்டிருந்தோம். ஸோ அதில் கூட பாருங்கள், கொஞ்சம் கூட பருப்போ இல்லை எது ஒன்றுமே பட்டிருக்காது, பொங்கி வழியறதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வாஷ் பண்ணுற வேலை வந்து ரொம்பவே மிச்சமாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணுறதுனால நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னு பாருங்கள். ஸோ குக்கரை வந்து நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். பொங்கி வழிஞ்சு நமக்கு வந்து வாஷ் பண்ணுற வேலை, துடைக்கிற வேலைலாம் நமக்கு மிச்சமாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மெனக்கெடாமல் கொஞ்சம் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணுறதுனால நமக்கு வேலைகள் வந்து ரொம்ப மிச்சமாக இருக்கும், சுலபமாகவும் முடிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான், ஆனால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் கூட. நம்ம வந்து பேஸ்டெல்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி முடிக்கிற அந்த ஸ்டேஜில் கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேஸ்ட் அப்படியே இருக்கும். நம்ம வந்து அதை ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஒரு ஸ்டிக்கை வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டு இந்த மாதிரி மடிச்சுட்டு ஒரு ஹேர் கிளிப் போட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். பேஸ்டெல்லாம் காலியானதுக்கப்புறமா அந்த அடியில் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம என்ன சைஸ்க்கு நமக்கு வேணுமோ அதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிசரோ இல்லை நைஃபோ வந்து பேக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். பெருங்காயம் காலியானதுக்கப்புறமா அந்த பாக்ஸை வந்து தூக்கி போடாமல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் கூட வாசனை இல்லாத அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. லெமன் இல்லை வினிகர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு சுத்தமாக ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு நம்ம ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். சப்பாத்தி திரட்டுறதுக்கு நம்ம எப்பயுமே வந்து மாவு யூஸ் பண்ணுவோம். ஸோ கை வச்சு யூஸ் பண்ணும்போது அந்த மாவு வந்து அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா பதத்து போன மாதிரி ஆகிடும். அகெயின் வந்து அதை யூஸ் பண்ணவும் முடியாது, அதை அந்த பாக்ஸில் போட்டு வைக்கவும் முடியாது. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பெருங்காய டப்பாவில் நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணி நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். ஸோ மாவு தேய்க்கும் போது நல்லா வந்து திரட்டி எடுக்கும் போது இந்த மாவு வந்து மேலால் தூவுறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கை வச்சு மாவு எடுக்காமல் இந்த மாதிரி நம்ம பெருங்காய டப்பாவை மாவு தூவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த டிப்ஸ் ஒரு சிலது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலது தெரியாமல் இருக்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய டிப்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.